என்னால பரிசுத்தமா வாழணும்னு நினைச்சா கூட முடியலப்பா, ஆனா எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க, என்ன தூக்கி எடுங்க, எனக்கு பிடிக்குது, எனக்கு பரிசுத்தமா வாழ பிடிக்குது, நீங்க மட்டும் ஹெல்ப் பண்ணீங்கன்னா நான் வந்துருவேன் ஆண்டவரே, என்னை எப்படியாவது தூக்கி எடுங்க ஆண்டவரே. மனசார விழுந்துட்டீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், உங்களை விட்டு ஆண்டவர் போகவே மாட்டாரு. உங்களை காப்பாத்துற வரைக்கும் போக மாட்டாரு. உங்களை அவ்வளவு சீக்கிரமா யார் கையிலும் கர்த்தர் விட்டு கொடுக்க மாட்டாரு. உங்க மேல ஒரு சாஃப்ட் கார்னர் ஆண்டவருக்கு இருந்துட்டே இருக்கும். அத்தி மரம் அவ்வளவு நட்டு, அவ்வளவு நீர்ப்பாய்ச்சி, அவ்வளவு உரம் போட்டு, அத்தனை நாள் பாதுகாப்போட பார்த்து அதுல ஒரு கனியுமே பார்க்காத போது இதை வெட்டி போடலான்னு சுத்தி இருக்கிற எத்தனையோ பேர் சொன்ன போதிலும் ஆண்டவர் மட்டும் இப்ப இதை வெட்டி போட வேண்டாம், ஒரு வருஷம் வரைக்கும் பார்ப்போம், அது கனி கொடுக்கலன்னா திரும்பி வெட்டி போடலான்னு அந்த அத்தி மரத்தின் மேலேயே கரிசனையா இருந்தவர் தான் என் கர்த்தர். உங்க மேலையும் என் மேலையும் கரிசனை இல்லாம இருப்பாரா? உங்களை நிறைய பேரை கர்த்தர் ஒன் இயர் பார்க்கலாம், ஒன் இயர் பார்க்கலாம், ஒன் மந்த் பார்க்கலாம் அப்படின்னு விட்டு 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 தான் இது வரைக்கும் நீங்க வந்திருக்கிறீங்க. இப்போ உங்களை வெட்ட சொல்லி சத்துரு எத்தனை சொன்னாலும் ஆண்டவர் உங்களை சரி இந்த ஒரு வருஷம் பார்ப்போம் கனி கொடுப்பான்று கர்த்தர் உங்க மேல இரக்கமா இருக்கிறாரு.